வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்மீக விஷயமா கொஞ்சம் பார்க்கலாம். இதில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய உறவினர் வீட்டில் ஒரு விதையை வச்சேன். அது கொஞ்சம் பெரிய மரமாக இருக்குது. அந்த விதைக்கு தெரியாது இருபது வருஷம் கழித்து என்கிட்ட இவ்வளோ காய்கனிகள் இருக்குது, இத்தனை பேருக்கு அது பயனாக இருக்குது, எத்தனையோ பறவைகள் அங்கே கூடு கட்டுது, எத்தனையோ பேருக்கு அது உதவியாக இருக்குதுன்னு. அந்த விதைக்கு தெரியாதபடி நம்ம ஒரு சிறு நீராக தாயோட கர்ப்பத்தில் வந்து ஒம்பது மாதம் ஒம்பது நாள் கழித்து ஒரு முழு உருவமாக வெளியில் வந்து இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கிறதுக்கு என்ன நோக்கம் இருக்குன்றதை நம்ம தேடணும். அந்த நோக்கத்தை தேடணும்னா குருவின் அருள் இருக்கணும். ஒரு குருவை பிடிங்க, விடாமல் அவர் மீதி உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு வெளிச்சத்தை காட்டுவார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.